செய்திகள் தொடர்கின்றன.
இலங்கையில் நடைபெறும் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து இந்திய பிரதமரே இறுதி முடிவு எடுப்பார் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. இலங்கையில் நடைபெறும் பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாட்டை இந்தியா புறக்கணிக்க வேண்டும் என தமிழக அரசியல் கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் கோரிக்கை விடுத்து வருகின்றன. கொழும்பில் நடைபெறும் மாநாட்டில் இந்தியா பங்கேற்க கூடாது என தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சன் செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய அமைச்சர்கள் அந்தோணி, ப. சிதம்பரம், ஜி.கே. வாசன், நாராயணசாமி, திருமதி ஜெயந்தி நடராஜன் ஆகியோர் பிரதமர் இலங்கை செல்ல கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சன் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து பிரதமர் சிறந்ததொரு முடிவை எடுப்பார் என இந்திய மத்திய அமைச்சர் நேற்று செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார்.
காமன்வெல்த் மாநாடு குறித்து பிரதமர் அவர்களை 2 முறை நேரிலே சந்தித்து தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்திருக்கிறேன். எனவே தமிழக மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு பிரதமர் அவர்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனால் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் இலங்கை சென்றால் தமிழர் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு கிட்டும் என மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
tamil மக்கள் 41 லட்சம் மக்கள் அங்கே இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் மத்திய பகுதியிலும் வாழ்கிறார்கள். அதனால் பிரதம அமைச்சர் அவர்கள் முதலிலே அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களை சந்திக்க வேண்டும். அதற்கு பின்னாலே கொழும்புக்கு செல்வார்களானால் அவர்களை, தமிழ் மக்களை நாம் முழுமையாக அவர்களுக்கு துணை நிற்கிறோம் என்பதை உலகம் முழுவதும் அறிய செய்யலாம்.
பொதுநலவாய மாநாட்டு விவகாரத்தில் மத்திய அமைச்சர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த பிரச்சினையில் முதல் முறையாக காங்கிரஸ் கட்சி கருத்து கூறியுள்ளதாக சன் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு உணர்வுபூர்வமான நிலை என்றும் இந்த விடயத்தில் அரசின் நிலைப்பாடு எதுவோ அதுவே காங்கிரசின் நிலைப்பாடு என காங்கிரஸ் கட்சியின் பேச்சாளர் நேற்று டெல்லியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். எனினும் மாநாட்டில் பங்கேற்பது குறித்தும் பிரதமரே இறுதி முடிவு எடுப்பார் என்றும் அவர் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டதாக சன் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
हमारे देश नीति होती है और एक
எமது நாட்டில் நாட்டுக் கொள்கை மற்றும் சர்வதேச கொள்கை என்பன காணப்படுகின்றன. இவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கும் போது சிந்தித்து செயற்பட வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் கருத்துக்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் அனைத்து விடயங்களையும் குறித்தும் செயற்படும்.
कदम उठाएगी और जो भी होगा वो आपके सामने आ जाएगा।
जो सरकार है उस सरकार की
காங்கிரஸ் கட்சி கொள்கையில் காணப்படுகின்ற பலவீனங்களால் தான் ஏனைய நாடுகளுடன் இந்தியாவுக்கு சிறந்த உறவுகள் இல்லை. இன்று இந்தியாவுக்கு நண்பர்கள் இல்லை. இலங்கையுடன் இன்று இதே நிலை காணப்படுகின்றது. இவ்வாறான விடயங்கள் நாட்டிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது.
कहीं ना कहीं देश में भी।
देखिए, उनको मना करने की
மன்மோகன் சிங்கின் இலங்கை விஜயத்திற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பது இயற்கையானது. அத்துடன் இது எமது நாட்டில் உள்ள tamil மக்களின் உணர்வுகளை மதிக்கும் செயலாகும். ஆயினும் பிரதமர் இலங்கைக்கு செல்லாவிடின் இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் உறவில் விரிசல் ஏற்படலாம். சர்வதேச ரீதியில் இதை அவதானிக்கும் போது இந்த செயற்பாடு எமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். நாட்டிற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்கை ஒன்று இருக்கின்றது. ஆனாலும் பொதுநலவாய மாநாடு இதற்கு சம்பந்தமற்றதாகும். எமது பிரதமர் நிச்சயமாக இலங்கைக்கு செல்ல வேண்டும்.
चाहिए, लेकिन चौगम को उसके लिए मीट में जाना।
प्रधानमंत्री
இந்திய பிரதமர் ஒரு பகுதியை மாத்திரம் கருத்தில் கொண்டு செயற்பட முடியாது. முழு நாட்டுக்கும் பொருந்தும் வகையில் தீர்மானங்களை எடுக்க வேண்டும்.
निर्णय लेना चाहिए।